நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாளைக்கு செப்டம்பர் 21, 2024, புரட்டாசி முதல் சனிக்கிழமை. அது மட்டும் இல்லை, நாளைக்கு மகாபரணி, அதாவது மகாலயபக்ஷம் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? அப்போது நம்ம பெரியோர்களுக்காக, நம்ம முன்னோர்களுக்கான விரதமும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான நாள் இந்த நாள், இந்த மகாபரணி. அதனால் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டுமானால் இந்த திதியில் நம்ம கொடுக்கலாம். மகாபரணி எல்லாருக்கும் பொதுவான ஒரு திதியான நாள் இந்த மகாபரணி. அது மட்டும் இல்லை, சங்கடகர சதுர்த்தியும் நாளைக்கு சேர்ந்து வருது. மூன்று முக்கிய விசேஷங்கள் நாளைக்கு இருக்குது. மகாபரணி, புரட்டாசி முதல் சனிக்கிழமை, சங்கடகர சதுர்த்தி. இந்த தினத்தில் விரதம் இருந்து பெருமாளை பக்தியோடு வழிபட்டோம் அப்படின்னா சனியினால் ஏற்படும் தோஷங்கள் மட்டுமல்ல, எப்பேற்பட்ட கிரகதோஷங்களும் நீங்கிவிடும். நம்ம எல்லாருக்கும் நல்லது நடக்கும். கண்டிப்பாக அனைவரும் நாளை விரதம் இருக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்லோகம் தெரியலையே, அது தெரியலையே, நம்ம கவலவே பட வேண்டாம். கோவிந்தா கோவிந்தா சொன்னாலே போதும். விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம், பிரபந்தங்கள் சேவிக்கலாம். பெருமாளுக்கு மனதார நம்ம எதை செஞ்சாலும் அவர் ஏற்றுப்பார். சில குடும்பங்களில் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு மாவிளக்கு போடுற வழக்கம் இருக்கும். அவங்கவுங்க குடும்ப வழக்கத்தைப்படி இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். நன்றி.